Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். கரியட்ட கையன் கபாலம் கையேந்தி எரியும் இளம்பிறை சூடும் எம்மானை அரியன் பெரியன் என்று ஆட்பட்டது அல்லால் கரியன் கொல் சேயன் கொல் காண்கின்றிலேனே. எம் தலைவன் யானையின் தோலை உரித்து அதை போர்த்து கொண்டவன், நான்முகனின் கபாலத்தை கையில் ஏந்தியவன், விளங்கும் பிறைத்திங்களை அணிந்தவன், இத்தகையவனை அரிய செயலை செய்தவன் என்றும் பெருங்கருணையை காட்டியவன் என்றும் அவனிடம் அடிமை பூண்டது அல்லாமல் அவன் கருமை நிறம் கொண்டவன் என்றோ செந்நிறம் உடையவன் என்றோ நான் ஆராய்ந்து பார்த்ததில்லை என்பதாக திருமந்திர பாடலின் பொருள் அமைந்துள்ளது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் முப்பத்தி நான்காவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். கிம் ப்ரூமஸ்தவ சாகசம் பசுபதே கஸ்யாஸ்தி சம்போ பவத் தைரியம் சேதிருஷாத்மனக ஸ்திதிரியம் சான்யைஹி கதம் லப்யதே பிரஷ்யத் தேவகணம் த்ரிசன் முனிகணம் நஷ்யத் பிரபஞ்சம் லயம் பஷ்யன் நிர்பய ஏக ஏவ விகரதி ஆனந்த சாந்திரோ பவன். தொடர்வது பாடலின் பொருள். பசுபதே பசுபதியே, தவ சாகசம் கிம் ப்ரூமக, உம்முடைய துணிச்சலை என்னவென்று சொல்லுவோம். ஷம்போ ஷம்புவே, பவத் ஈதிருஷம் தைரியம் ச கஸ்ய அஸ்தி, உம்முடைய இப்படிப்பட்ட தைரியம்தான் யாருக்கு இருக்கிறது? இயம் ஆத்மனக ஸ்திதிஹி அன்யைச்ச கதம் லப்யதே, இப்படிப்பட்ட ஆத்ம நிலை மற்றவர்களால் தான் எப்படி அடைய முடியும்? பிரஷ்யன் தேவகணம் தேவர்குழாம் நிலை பிறளவும், திரசன் முனிகணம் முனிவர் குழாம் நடுநடுங்கவும், நஷ்யத் பிரபஞ்சம் உலகம் அழியவும், லயம் பஷ்யன் பிரளய நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு, நிர்பயக ஏக ஏவ பயமற்றவராக ஒருவராகவே, பவான் தாங்கள், ஆனந்த சாந்திரக ஆனந்தம் நிறைந்தவராய், விகரத்தி லீலை புரிகின்றீர்கள்.
தொடர்வது பாடலின் தெளிவுரை. ஹே பசுபதே, உன்னுடைய சாகசத்தை எவ்வாறு சொல்ல முடியும்? உன்னுடைய தைரியத்தை எப்படி கூறுவது? உன்னுடைய தைரியம், உன்னுடைய சாகசம் இவ்வுலகில் யாருக்குமே இல்லை. இந்த ஆத்மாவிலேயே லயித்து இருக்கிற உன்னுடைய நிலையானது வேறு ஒருவராலும் அடையப்படவில்லை. பிரளய காலத்தில் தேவ கூட்டத்தில் ஒருவர் கூட இருப்பதில்லை. எல்லோரும் பிரளயத்தில் விழுந்து விடுகிறார்கள். முனிகள் கூட்டமும் நடுநடுங்குகிறது. அப்பேற்பட்ட பிரளய காட்சியை நீ ஒருவன் பார்த்து கொண்டிருக்கிறாய். ஈஸ்வர குணங்களில் மரண பயம் என்பது கிடையாது. அதையேதான் ஆதிசங்கரர் இந்த இடத்தில் ஆத்மனக ஸ்திதிரியம், உன்னை மாதிரி ஆத்மாவில் லயித்து இருப்பது யார்? இரண்டாவது என்று ஒன்று இருந்தால் பயம், துக்கம், காமம், குரோதம் எல்லாம் வருகிறது. அப்படி இல்லாமல் அத்வைத்தமாக எல்லாம் அவனாக இறைவனுடன் லயிப்பதற்கு இது ஒரு புதுமையாக உள்ளது. ஆனால் கடவுள் அவ்வாறே இருக்கிறார். ஈஸ்வரன் என்றால் பரபிரம்மம், தன்னை வெளிப்படுத்திக் கொள்வது. ஆனால் பரபிரம்மமாக திகழ்வதே அதன் நிலை. அந்த நிலையில் இருந்து கொண்டு படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகியவற்றை வேடிக்கை பார்க்கிறார். அதை பற்றி கொஞ்சம் கூட கலங்காத உன்னுடைய சாகசத்தை என்னவென்று போற்றுவேன் என்று வியக்கிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். இக்கருத்தையே சௌந்தரிய லகரியிலும் ஆதிசங்கர பகவத்பாதர் பிரம்மா அழிவை அடைகிறார், விஷ்ணு ஒழிவை அடைகிறார், யமன் நாசத்தை அடைகிறான், குபேரன் மரணத்தை அடைகிறான். ஒருவர் பின் ஒருவராக வரும் இந்திரர்களின் கூட்டமும் கண்ணை மூடி பெருந்தூக்கத்தில் ஆழ்கிறது. அப்படிப்பட்ட மகா பிரளய காலத்தில் பதிவிரதையான தாயே, உனது பதியான சதாசிவன் உன்னுடன் விளையாடுகிறார் என்று இருபத்தி ஐந்தாவது பாடலில் கூறுகிறார். சௌந்தரிய லகரியின் இருபத்தி எட்டாவது பாடலில் பயங்கரமான மூப்பு மரணங்களை விலக்குகிற அமிர்தத்தை சாப்பிட்டும் கூட இந்திரன் முதலிய எல்லா தேவர்களும் பிரளய காலத்தில் அழிந்து போகிறார்கள். கொடிய விஷத்தை சாப்பிட்ட சிவனுக்கு காலத்தின் முடிவு இல்லை என்றால் அதன் காரணம் உன் காதில் உள்ள தாடங்க மகிமைதான் என்று இறைவியான பார்வதியை போற்றுகிறார். சிவபெருமானின் பெரிய சாகசத்தை போற்றும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்களின் குரலில் நாம் கேட்டு இன்புறுவோம்.
கிம் ப்ரூமஸ்தவ சாகசம் கிம் ப்ரூமஸ்தவ சாகசம் பசுபதே கஸ்யாஸ்தி சம்போ பவத் பசுபதே கஸ்யாஸ்தி சம்போ பவத் தைரியம் சேதிருதமாத்மன தைரியம் சேதృశமாத்மன ஸ்திதிரியஞ்சானி கதம் லப்தயே ஸ்திதிரியஞ்சானி கதம் லப்யதே. பர்ஷ்யன் தேவகணம் ஸ்ரிசன் முனிகணம் பஷ்யன் தேவகணம் த்ரிசன் முனிகணம் நஸ்ய பிரபஞ்சம் லயோ நஸ்ய பிரபஞ்சம் லயோ பஷ்யன் நிர்பய ஏக ஏவ பஷ்யன் நிர்பய ஏக ஏவ விஹரத்யானந்த சாந்திரோ பவான் விஹரஸ்யானந்த சாந்திரோ பவான்.
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் அமர்நீதி நாயனார். அமர்நீதி நாயனார் பழையாறை என்ற ஊரில் தோன்றியவர். சிவனடியார்களுக்கு அரைத்துண்டு, கோவணம் ஆகியவற்றை அளித்து தொண்டு புரிந்து வந்தார். ஒரு சமயம் சிவனடியாராக வந்த சிவபெருமான் அமர்நீதியிடம் கோவணம் ஒன்றை கொடுத்து காவிரியில் நீராடி வந்த பின்னர் அதை திரும்பக் கேட்டார். வைத்த இடத்தில் கோவணத்தை காணவில்லை. அமர்நீதியோ கோவணம் எப்படி மறைந்தது என்று தெரியவில்லை என்றும் அதற்கு ஈடாக வேறு கோவணம் அல்லது விலை உயர்ந்த எது வேண்டுமானாலும் தருவதாகச் சொன்னார். வேறு கோவணம் மட்டுமல்ல, பொன்னும் பொருளும் வைத்தும் துலாக்கோல் சமமாகவில்லை. கடைசியாக அவர் தமது மனைவி மற்றும் மகனுடன் தராசு தட்டில் ஏற பக்தியினால் எடை சமமாயிற்று. இறையருளால் தராசு விமானமாக மாற அமர்நீதி நாயனார் குடும்பத்துடன் சிவலோகம் சேர்ந்தார். நாமும் இறைவன் பால் மாசற்ற பக்தி புரிவோம். இறையருள் பெற்று சிவானந்தத்தில் திளைப்போம். சிவானந்த லகரியின் முப்பத்தி நான்காவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் அமர்நீதி நாயனார் குறித்த செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.